அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஏழு நிமிடம். சூரிய லக்னம் துலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனக்கவலைகள் இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். இத்தகைய உணர்வுகள் ஏற்படாமல் நீங்கள் சமாளிப்பதன் மூலம் நல்ல பலன்கள் பெற முடியும். பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். கவனத்துடன் இருந்தால் சிறப்பாக செயலாற்ற முடியும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் சலசலப்பு ஏற்படும். நிதி நிலைமை சாதகமாக இல்லை. பணத்தை நீங்கள் இழக்க வாய்ப்பிருப்பதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டையில் வலி ஏற்படலாம். குளுமையான உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அனுசரித்து போவதன் மூலம் நன்மை பெறலாம். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது நல்லது. பணியில் நீங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதாகும். கூடுதல் பணிகள் காரணமாக நேரமும் உழைப்பும் அதிகம் உங்களுக்கு தேவைப்படலாம். இதனால் உங்களுக்கு கவலைகள் ஏற்படும். உறவில் நல்லுறவு நிலை இருக்காது. மனம் திறந்து பேசி புரிய வைப்பதன் மூலம் கருத்து வேறுபாடுகளை நீங்கள் தவிர்க்கலாம். பண வரவு இல்லை. பண தட்டுப்பாடு காரணமாக கவலைகள் ஏற்படும். கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. உங்களுடைய செயல்களை வெற்றி பெறுவதற்கான வலிமையும் உறுதியும் உங்களிடம் காணப்படும். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பை தரும். பணியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு பெயரும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் அமைதியாகவும் பக்குவமாகவும் பேசி செயல்படுவீங்க. இதனால் புரிந்துணர்வு அதிகமாகும். நிதி நிலையில இன்று சாதகமாக இருக்கு. உங்களுடைய கடின உழைப்பிற்கான சலுகையும் ஊக்கத்தொகையும் கிடைக்கக்கூடியதாகும். உங்கள் மனம் உற்சாகத்துடன் இருக்கக்கூடியதாகும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணத்தை பெருக்கக்கூடிய புதிய வழிகளை நீங்கள் காண்பிப்பீங்க. எதிர்பார்த்த ஆதாயங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் பணியை விரைந்து முடிக்கக்கூடியதாகும். உங்களுடைய பணியில நல்ல பெயர் எடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். உறவு வலுப்படக்கூடியதாக திருப்தி தருவதாக இருக்கு. பண வரவு தாராளமாக இருக்கு. நண்பர்களிடமிருந்து உதவி கிடைக்கக்கூடியதாகும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. வழக்கமான மருந்து பரிசோதனை செய்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எந்த ஒரு செயலையுமே தெளிவாக சிந்தித்து முடிவெடுங்கள். மற்றவர்களுடன் பேசும் பொழுது வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். இன்று திறமையாக செயலாற்றுவதில் தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பேண முடியாது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். நல்லுறவை பேண அனுசரித்து அமைதியுடன் பேச வேண்டும். எதிர்பாராத பண விரயங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எனவே உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள். அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீங்க. கண் பரிசோதனை செய்வது நல்லது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் இன்று உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் தினசரி செயல்களில் கூட இன்று மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகும். சக பணியாளர்களுடன் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியதும் நல்லது. இன்று பொறுமை இழந்து காணப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் புரிந்துணர்வு கொண்டு பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இன்று நிதி நிலைமை சாதகமாக இல்லை. நிதி நிலைமையை சமாளிப்பதில் உங்களுக்கு சிரமம் ஏற்படும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண் பரிசோதனை செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாகும். உங்களுடைய திறமைக்காக மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய பணியின் மூலம் உங்கள் மேலதிகாரிகளின் பெருமையை ஏற்படுத்தி தருவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு இருக்கு. உங்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. இன்று பண வரவு உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. உபயோகமான வழியில பணத்தை நீங்கள் செலவிடலாம். உற்சாகமான ஒரு மனநிலை காரணமாக இன்று முழுவதுமே ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. இன்று தடைகளை தாண்டி முன்னேறி சாதனை படைப்பீங்க. நீங்கள் உங்களுடைய பலன்களை எதிர்பார்க்காமல் கடமைகளை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய இந்த மனப்பான்மை காரணமாக பணியில் விரைந்து நீங்கள் முடிவெடுத்து மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. உங்கள் துணையாருடன் உண்மையாக அன்புடன் நடந்து கொள்வீங்க. இதனால் உறவு வலுப்படக்கூடியதாகும். பண வரவு அதிகமாக இருக்கக்கூடியதாகும். உங்களுடைய வங்கி இருப்பு இன்று நல்ல நிலையில இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று நல்ல உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பொறுமையுடன் நடந்து கொள்வீங்க. எதற்கும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. பணிகளை விரைந்து முடிப்பதில் சற்று சிரமம் இருக்கும். வேலை காரணமாக உங்களுடைய வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று நிதி நிலைமை சீராக இருக்காது. எதிர்பார்ப்பதை விட செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் கவலை ஏற்படலாம். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது.
மகரம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் இன்று கிடைப்பது அரிது. இன்றைய நாள் உங்களுக்கு குறைந்த அளவே அனுகூலமானதாக இருக்கு. பணி சுமை அதிகமாக இருக்கக்கூடியதாகும். திட்டமிட்டு வேலை செய்ய வேண்டியது. உங்க துணையிடத்துல சமநிலை மற்றும் நகைச்சுவை உணர்வுடன் நீங்க பழக வேண்டிய ஒரு நாள். நட்புடன் பேசினால் நல்லுறவை பேணலாம். இன்று நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இல்லை. கூடுதல் செலவுகள் காரணமாக இன்று பண பற்றாக்குறை ஏற்படலாம். உங்க தாயின் உடல்நிலை பற்றி கவலை இருக்கக்கூடியதாகும். எனினும் நீங்கள் சிறிய அளவிலான நோய்க்காக கூட இது இருக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான மற்றும் சந்தோஷமான ஒரு சூழல் இருக்கு. இன்று நீங்கள் உங்களுடைய இலக்கை அடைவதில் நேர்மறையான எண்ணத்துடன் செயல்படுவீங்க. பணியின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் இருக்கக்கூடியதாகும். இன்று திறமையாக துல்லியமாக பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நட்புறவு காணக்கூடியதாக இருக்கு. இதனால் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பண வரவு காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவில் நிதி நிலைமை உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றலாம். இதனை தவிர்ப்பதால முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாகும். எதையுமே யதார்த்தமாக அணுக வேண்டும். கவனக்குறைவால் உங்களுடைய வேலையில தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. திட்டமிட்டு திறமையுடன் செய்வதன் மூலம் வெற்றி பெறலாம். அன்பை கொடுத்து அன்பை வாங்குவதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அதிகரிக்கும் செலவினங்கள் இன்று காணப்படலாம். அதை ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு காரியங்களுக்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இறை வழிபாடு, தியானம் மூலம் ஆரோக்கியத்தை நீங்க வெளிப்படுத்தலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.